கிடாக்கு.
ஆ நீங்கள் அறிகிற காலத்துலேருந்தே இந்த கிணறு ஏன்னா இந்த மண் மணம் இருக்குது. வந்து ஈச்ச மரம் தான் கூட நிற்கிது. ஈச்ச.
மூன்று அடிக்குள்ளான் விட்டம் இருக்கும். நூற்றம்பது வருஷமாக இருப்பதாக.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இடைக்காடுன்ற ஒரு ஊர்லாம் நிற்கிறோம். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அச்சுவேலியிலேருந்து ஒரு சன்னதிக்கு போயிருக்க ஒரு கொஞ்சம் தூரம் வரைய வந்து இருக்குது. இடையில வந்து சன்னதிக்கும் அச்சுவேலிக்கும் போகிற ரோட்டில் வந்து இருக்குது. இது குறிப்பாக வந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சன்னதி கோயிலுக்கு பின்பக்கத்தில் இருக்குது. அந்த சன்னதியில் தாண்டி வரைக்கும் அந்த பாலமெல்லாம் இறங்கி வரைக்கும் வந்து இடையில வரைக்கும் வந்து இருக்கிற இடம் தான் வந்து இந்த இடைக்காடு. இந்த இடைக்காட்டில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து ஒரு வி காணொலி ஒன்று போட்டிருந்தோம். வந்து புதுச்சன்னதி கோயில் வந்து சன்னதி பின்னிக்கு இருக்கிற ஒரு புதுச்சன்னதி கோயில். அந்த கோயிலை வந்து போட்டிருந்தோம். அந் அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து இப்படி இடைக்காட்டில் வந்து ஒரு இடிகுண்டு கிணறு ஒன்று இருக்குது, அதை வந்து எங்களை உங்களை முடிஞ்சால் வந்து எங்களுக்கு வந்து காட்சிப்படுத்துங்கன்னு சொல்லி போட்டிருந்துக்கிறோம். அப்போ அந்த இடிகுண்டு கிணறு தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பார்த்தோம்னா வந்து இதுதான் வந்து அந்த நாங்கள் தேடி வந்த இடிகுண்டு கிணறு. சின்ன கிணறு தானே என்ன?
ம்
இது எவ்வளோ ஆழம் வரும்?
இறங்கலாம், ஒரு அளவு தான் வரும், இறங்கி ஏறலாம்.
ஒரு ஆள் இறங்கி கீழே நின்று வரலாம், அவ்வளோதானே ஆழம்.
ஓ ம்
ஆனால் வந்து எப்போவுமே தண்ணி நிற்கும் அதுக்கு.
ஓ தண்ணி
ஒரு காலம் தண்ணி வத்தினதே இல்லை.
இல்லை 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 அப்படி.
தண்ணி வற்றவே வத்தாது.
ஓ
கோடை காலத்தில் வந்து ஒன்று மாரி காலத்தில் வந்து தண்ணி மேலே வருமோ அப்படியா இல்லை?
ஓ முட்டி நிற்கும். என்ன தர அந்த மறைப்பு தானே.
ஆ இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக வந்துடும் இந்த இடமெல்லாம்.
ஓ ஓ தண்ணியை அந்த தாழ்பால் மறைப்பல்லோ.
ஓ
ஓ மறைக்க தண்ணி அப்படியே வந்துடும்.
ஆ ஓகே ஓகே.
ம்
இங்கே வந்து அந்த தொட்டி வந்து மாடுகளுக்காக வந்து கட்டி வச்சுக்கிங்க அப்படியா?
ஓ
ஆ இந்த இதுலேயுமெல்லாம் தண்ணி நிற்கிது என்ன இந்த வெயிலுக்கு?
இது தண்ணி ஊற்றி விடுற.
ஆ இது மாடுகள் வந்து குடிக்கிறக்காக இல்லை
ஓ ஓ ஓ அங்காலும் ஒரு கிணறு கிடக்கு.
அங்காலேமோ பார்க்கலாமா?
ஓ ஓ
அது பார்ப்போமா? இதே மாதிரி தானே அதுவும் இல்லை?
அது கொஞ்சம் சின்ன.
ஆ ஓகே. இது இந்த வரலாறு என்னன்னு தெரியுமா இல்லைண்ணா?
இல்லை இல்லை எனக்கு தெரியாது. கொஞ்சம் வயது வந்து இல்லை நாங்கள் அரைக்கிறது கிடாக்கு.
ஆ நீங்கள் அறிகிற காலத்துலேருந்தே இந்த கிணறு கிடாக்கு.
ஓ கிணறு கிடாக்கு.
வந்து பார்த்தோம்னா அந்த இடிகுண்டு கிணறை வந்து நாங்கள் ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டோம். தேடி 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 கடைசியாக ஒரு அண்ணா ஒரு ஆளுன்ற நம்பரை வாங்கி அந்த அண்ணாட்டா கழிச்சு பிறகு வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து கூட்டிக்கொண்டு வந்து காட்டியிருக்கார். அந்த ஐயா முன்னுக்கு போய் கொண்டிருக்கார். இப்போ அதில் ஒரு கிணறு பார்த்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு கிணறும் இருக்குதான், அதையும் வந்து பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் சின்ன கிணறா. இது வந்து மா எப்போவுமே வந்து தண்ணி வற்றாதான் ஒரே ஆள் வந்து இறங்கி ஏறக்கூடிய ஆழம் தானா. இப்போ வந்து இவ்வளோ வெயில் அரிச்சாலுமே வந்து அதுக்குள்ளே வந்து தண்ணி வற்றாமல் அப்படியே இருக்குது. அது பக்கத்தை வந்து ஒரு தொட்டி அடி இருக்கணும். என்னத்துக்கண்டா வந்து கால்நடைகள் வந்து தண்ணி குடிக்கிற அதுகளுக்காண்டி வந்து ஒரு தொட்டி ஒன்று கட்டி இருக்கணும். அதுக்குள்ள வந்து தொட்டிக்கு வந்து தண்ணி எழுதி விட்டு வச்சுக்கணும்டா கால்நடைகள் வந்து இதனக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா சன்னதிக்கு பின்னுக்கு, சன்னதிகளுக்கு பின்னுக்கு இருக்கிறது, பின்னுக்கு தான் இருக்குது. இடக்காடான்ற ஒரு இடத்துலான்னு வந்து இந்த இது இருக்குது. வந்த நேரம் வந்து வெயில் மத்தியான நேரம் கலைக்குது. அப்போ நடக்க வந்து கலைக்குது வெயிலுக்கு. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாங்கள் வந்து தொண்டமனாரில் ஒரு கோயிலில் வீடியோ போட்டுருந்தாங்க. தொண்டமனார் கோயிலில் வீடியோ போட்டுருந்தாங்க. அந்த கோயில் வீடியோ போடுக்க எங்களுக்கு ஒரு ஆள் எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து இப்படி ஒரு இடங்கிற எடுத்து காட்டும் கொண்டு எங்களை வந்து கமெண்ட் போட்டிருந்தார். அதுக்கு தான் நாங்கள் வந்து தேடி வந்து கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டேன், வெற்றி அடைஞ்சிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வந்திருப்பேன் நான். இஞ்சால இஞ்சால வந்து ஆக்களை விசாரிக்க இஞ்சால இருக்கிற ஆக்களுக்கு வந்து கூடுதலான ஆக்களுக்கு வந்து இது தெரியலை. இஞ்சால என்ன இதுவும் அதே மாதிரி தானே.
ஓ
ஒரு சின்னதாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி நிற்கிதானே. இந்த கோடை காலத்தில் வெயிலுக்கு இப்படி இந்த வெயிலுக்கே தண்ணி நிற்கிதானே.
ஓ ம்
இதுவும் அதே அளவு தானே ஆழமா இல்லை?
இது என்னண்டா தெரியல, இதுக்குள்ள நாங்கள் இறங்கல.
ஆ இதுவும் வந்து அந்த கூடுதலாக கால்நடைகளுக்கு தண்ணி அதுகளுக்கு தான் பாய்க்கிறது.
ஓ த தண்ணி அள்ளி வைக்கிறோம் நாங்கள்.
ஆ அள்ளி வைக்கிறேன் நீங்கள்.
ஓ
ஆ இதில் வந்து மாடெல்லாம் கட்ட வருவீங்க என்ன?
ஓ மாடு கட்டுறோம்.
இந்த ரோடு அது இது சென்னையில் பின்னுக்கு தானே?
ஓ சென்னை ரோயில் இந்த பாலத்துக்கு போகும்.
ஆ இதால் போனால் சென்னைவேல் பாலம், இஞ்சால போனால் அச்சுவேலி.
ஓ அச்சுவேலி.
அதுக்கு இப்போ இந்த சென்னைவேலி பின்னுக்கு தான் இந்த இடி குண்டு கிணறு இருக்குது.
ஓ
நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் இஞ்சாலி பக்கம் வந்து நாங்கள் வந்து கேட்டாலும் இஞ்சால வந்து ஆக்களுக்கு வந்து தெரியலைன்னு விடணும்.
ஆ
அப்படி ஒரு கிணறு இருக்கிற மாதிரி தெரியலை ஆக்களுக்கு கூடுதலாக வந்து.
ஆ
சரிப்பாங்க அங்கே போய்
ஓ
வித்தியாசமான ஒரு இதாக தான் இருக்குது, அந்த அமைப்பாக தான் இருக்குது.
ஓ கல்லுக்குள்ளே இல்லை.
அதுக்குள்ளே கல் தான் இருக்குது.
ஓ கல்லு இல்லை, சுற்றி வர கல்லுக்குள்ளே தானே அது.
அதான் ஒரு ஒரு ஆள் வந்து கிணறு கட்டி விட்ட மாதிரியே சுற்றி கல்லை கட்டி கட்டி விட்ட மாதிரி கிடக்குது.
ஓ ம் ம்
பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. இது இந்த வரலாறு வந்து அங்கே நீங்கள் ஊருக்குள்ளே வந்து யார்கிட்டையும் வந்து கேட்டு பார்ப்போம். வயசு போனாக்கள்கிட்ட கேட்டால் தான் தெரியுமென்று அந்த ஐயா சொல்கிறார்.
ஓ ஓ
ஏன்னா வந்து இவர் பிறக்கிறதுக்கு முன்னுக்கே வந்து இவருக்கு தெரியாத காலத்துலேருந்தே வந்து இந்த கிணறு இருக்குதுன்னு சொல்லி போகுது. அப்போ வந்து வயது போனாக்களுக்கு தான் வந்து இது இந்த தோற்றம் என்னென்ன தோன்றினது அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும்.
அதான் அந்த எங்கிட்ட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறேன். அவருக்கு ஓரளவு தெரியும் மட்டும் எனக்கு பார்ப்போம்.
ஆ ஓகே ஓகே.
அதில் வயது வந்து வரும்.
ஆ ஏன் ஃபுல்லாகவே கல் தானே என்ன, கல் பூமி தானே என்ன?
ஓ கல் அங்கால கல்.
ஆ இதுக்குள்ளே வந்து கல் கூட.
ஓ இந்த இதுக்கு இந்த சைட்டாக கல்.
ஆ ஓகே. அதில் பார்த்தீங்கன்னா வந்து அதில் தெரிகிற வந்து சன்னதி கோயில். சன்னதியில் பின்னுக்கு தான் நிற்கிறோம். இந்த பாலத்தால் அப்படி இறங்கி வரைக்கும் அச்சுவேலிக்கு போகிற ரோட்டில் வந்து அதுலேருந்து ஒரு அந்த ரோட்டில் வந்து அதுதான் ரோடு. இந்த இடம் வந்து ரோட்டு. அந்த ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தள்ளி தான் வந்து இந்த கிணறு கிடக்கு. இப்போ வந்து நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்த அந்த கிணத்தடிக்கு போய் கொண்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட இந்த நிலாவர கிணறு மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஆனால் என்ன நிலாவர கிணறு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து சின்னதாக இருக்குது. ஆனால் வந்து என்னென்னு தோற்றம் பெற்று வந்து என்னன்னு தெரியல. இது ஊருக்குள்ளே யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். ஆனால் வந்து சின்னனாக இருக்குது, சுற்றிர கல்லாக இருக்குது. ஆனால் வந்து எப்போவுமே வந்து தண்ணி அல்லால வந்து தண்ணி வந்து கொண்டே இருக்குது. ஊற்று வந்து இருந்து கொண்டே தான் இருக்குது. அந்த ஊற்று வந்து வத்து இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அந்த ஆரம்பத்தில் பார்த்த கிணறு. இதுவும் வந்து சுற்றி வர எல்லா இடமும் கல்லாக தான் இருக்குது. என்ன
ஓ கல்
கல்லுக்குள்ளே வந்து சின்னனா பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி என்ன நல்ல தண்ணியா இல்லை
கொஞ்சம் தவறு அடிக்கும்.
சவர் தண்ணி தானே என்ன?
ஆ அதிகம் அங்கே. ஆனால் மாடுகள் குடிக்கும்.
ஆ மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன் நீங்கள்.
ஓ மாடுகள் குடிக்கும்.
வாளி ஒன்று இல்லை, அள்ளி பார்க்கலாம். அதில் ஒரு வாளி ஒன்று இருக்கு. இது ஒரு காலம் பத்தினதா இல்லையோ இந்த தண்ணி?
என்ன?
எவ்வளோ வெயிலன்னாலும் பத்தாம அப்படியே இருக்கு மேம்.
ஓ
நல்ல தண்ணியாக தான் இருக்குது. கொஞ்சம் சவர் தன்மை இருக்கு. என்ன சவர் தன்மைன்னா இந்த மண் மணம் இருக்குது.
ஓ ம் இப்படி இந்தியாவில் இதுதான் செவர் தான்.
ஆ இங்கால ஃபுல்லாக சகர் தண்ணி தானே என்ன?
ஆ ஓ அங்கால ஆறு ஆற்று கடை ரோட்டுக்கு அங்கால ஆற்று கடை தான்.
கடற்கரை என்றபடியா ஆற்றுக்கடல் இருக்கு என்ன?
ஆஹா.
வித்தியாசமான ஒரு விஷயம்தான் இது. அதிகமாக தெரியும். ஒரு சின்ன ஒரு குழி மாதிரி ஒன்று கிடக்கு. என்னண்டு உருவானது தெரியாம கிடக்கு. அது வந்து நல்ல சைட்டெல்லாம் வந்து ஒரு ஷேப்பாகவே இருக்குது என்ன. கல்லை வச்சு கட்டின மாதிரி, கல்லை வச்சு கட்டி சீமெந்தில் பூசி விட்ட மாதிரி வந்து சைட் எல்லாமே வந்து ஒரு இந்த நல்ல ஷேப்பாக இருக்குது. அது மாதிரி அங்கே ஒரு குழி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளால இது தண்ணி ஊற்றி வருதுன்றே தெரியாதாக்குமா?
ம் ம்.
தண்ணி ஊற்றி அதுக்குள்ளால வருது இதுக்கு.
என்னண்டு இது கீழே தான் வரும்.
அது மாதிரி அதுக்குள்ளே மறு பள்ளம் மாதிரி ஒன்று கிடக்குது.
ம்
இதுக்கு அதுக்குள்ளேருந்து தண்ணி ஊற்றி வருதுன்னு தெரியல. ஆனால் இதே மட்டத்தெல்லாம் தண்ணி நிற்கும். என்னதான் வெயிலாக இதாக இருந்தாலும் தண்ணி நிற்கும்.
ம்.
மழை காலத்தில் இவ்விடம் தண்ணி நிரம்பின பிறகு தான் இது மூடுபட்டுரும்.
ஆ மூ ஆ மூடுபடும். ஏன்னா அங்கே அங்கே மறைக்காண்டா.
ஆ அங்கே தண்ணி போகாமல் மறைச்சோடனே இங்கே ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து மூடுபட்டுரும்.
ஆ ம்.
அது மழை காலத்தில் வந்து இது மூடி இருந்தால் ஆட்கள் வந்து தெரியாமல் விழுகிற மாதிரி.
ஆக்கள் வாரல்ல.
ஆ மாடு கட்டுற மட்டும்தான் வருவீங்க அப்படியோ?
ஓ மாடம் பேந்து கொண்டாரல்ல இங்கே.
ஆ தண்ணி இதண்டா வர மாட்டீங்க. வெயில் காலத்தில் இங்கே வருவீங்களா அப்படியோ?
ஆ தண்ணி பார்த்தா தான் பேந்து இங்கே கொண்டா.
ஆ Right, okay okay. இதுவும் சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து காடு தான், பனையும் ஈச்ச மரமும் தான் கூட கிடக்கு. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து சன்னதி கோயில் தெரியுது. அதில் ஒரு ரோட் ஒன்று போகுது. அது வந்து அச்சுவேலிக்கு போகுது அந்த ரோட். அந்த ரோட்லேருந்து ஒரு எத்தனை மீட்டர் வரும்? ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்குமா இந்த கிணறு?
ஆ
ஒரு அதில் நாங்கள் முதல் பார்த்தா ஒரு முந்நூறு இருநூறு முந்நூறு மீட்டரில் இருக்குது. அடுத்த கிணறு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து இந்த கிண கிணறு வந்து இருக்குது. அந்த ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்தீங்கன்னா வந்து இந்த கிணறு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து ஒரு நிலாவர கிணறு மாதிரி தான் இந்த கிணறும். பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி இதில் வந்து தண்ணி நிற்கிது,
ம் தண்ணி ஊற்றுறோம்.
ஊற்றினபடியாக நிற்கிதோ.
ஆ
ஏன்னா அந்த வெயிலுக்கு வந்து வத்தாமல் இருக்குது தானே. இந்த வெயிலுக்கு வந்து அப்படியே இருக்குது, வத்தாமல் இல்லாமல் இந்த வெயில் இப்போ நல்ல வெயில் அடிக்குது, இருந்தாலும் வந்து தண்ணி வந்து தண்ணி வந்து வத்தாமல் அப்படியே இருக்குது.
ம்.
இங்கே மிச்ச எல்லா இடமும் வந்து காஞ்சி போய் கிடக்கு, அந்த இடம் மட்டும் தண்ணி நிற்கிது. அது வித்தியாசமான இதாக தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஊருக்குள்ளே போயிட்டு அரை டைம் வந்து கேட்கல வந்து இது சம்மந்தமாக கதைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அங்கேருந்து வரையக்க வந்து அதில் வந்து நான் முன்னுக்கே வந்து பைக்கை விட்டுட்டு வந்துட்டோம். பைக்கை விட்டுட்டு வரையக்க வந்து நான் வரையக்க புது இடம் மண்டபடியாக தெரியாத இடம் மண்டபடியாக காணொலி எடுக்கையில் என்ன மாதிரி இருக்கும் இடங்கள் வந்து இங்கே வந்து பத்து ஏழு மாதிரி மண்டபடியாக காணொலி எடுக்க இப்போ போயக்க காட்டுறேன் பாருங்க. நான் வந்த பாதையை காட்டுறேன் பாருங்க. உலகு வந்து ஒரு மோசமான பயங்கரமான பாதையண்டு காட்டுறேன் பாருங்க.
இது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து பத்தக்காடு. பத்தேக்கில் தான் வந்தாங்க இப்போ. நான் ஆரம்பத்தில் விரைக வந்து காணொலியில் வந்து கிடைக்கல. ஏன்னா வந்து இடத்த பற்றி தெரியாது. இங்கே பள்ளம் கிணறு எங்கே இருந்துச்சுன்னா காலை கொண்டே ஆட்டு எல்லாம் கீழே விழுந்தொழும்பாமல் இருக்கணுமென்றக்காண்டி வந்து இருக்கல. இப்போ வந்து நான் போய் காட்டுறேன், வெளியில் போய் வந்து இந்த இடங்களை காட்டுறேன். எனக்கு ஈ கூடுதலாக வந்து ஈச்ச மரம் தான் கூட நிற்கிது. ஈச்ச மரமும் பனை மரமும் தான் இங்கே கூட கிடக்கு. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கூட வந்து கல் கற்பாறையாக தான் கிடக்குது. அதே நேரம் முள்ளுகளும் கூட இருக்குது. அப்படி ஒரு கொஞ்சம் தூரம் இஞ்சால வந்தவன்டா வந்து இஞ்சால வந்து தோட்டக்காணி விவசாயம் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துலாம் விவசாயம் செய்கிற காணி தான் வந்து இப்போ வந்து விவசாயம் போடுறது விவசாயத்தில் தான். அங்கால வந்து பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு மிளகாய் எல்லாம் போட்டு அதில் ஒரு வரைக்கும் வந்து நான் பார்க்க வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து இறைச்சி கொண்டு இருந்தவர். பார்த்தீங்கன்னா வாழையெல்லாம் வச்சுருக்கோம். இங்கெல்லாம் வந்து தேசி எல்லாம் நிற்கிது. என்ன எங்களுக்கு இன்றைக்கு சவாலான விஷயம் வந்து நாங்கள் விரைக வந்து நடு மத்தியான வெயிலுக்கு வந்துட்டோம். பயங்கர வெயிலாக கிடக்கு. இது வந்து வெயில் கூடவாக கிடக்கு. அது களைக்குது, நடக்க வந்து களை களைன்னு களைக்குது. இப்போ வந்து நாங்கள் ஊருக்கா போய் இந்த கிணத்தை பற்றி தெரிஞ்சாக்கள் யாராவது இருந்துச்சுன்னா வேண்டாம் வீட்டை வந்து நாங்கள் கதைச்சு நாங்கள் வந்து இந்த கிணத்தை பற்றி அறிஞ்சு கொள்ள போகிறோம். அப்படி வந்து அதே மாதிரி வந்து உங்களுக்கும் வந்து இந்த கிணத்தை பற்றி யாராவது தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா வந்து அதே வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்வோம். வணக்கம்.
வணக்கம். நான் சுவாமிநாதன், நாராயணமூர்த்தி சுவாமிநாதன், இடைக்காடு புனித அம்மன் ஆலய பரிபாலன சபை தலைவர். எங்கள்கிட்ட ஊரில் வடக்கு பக்கமாக தரவையில் ரெண்டு கிண கிணறுகள் இருக்குது, சின்ன கிணறுகள். அவை ஒழுக்கமானவை. கிட்டத்தட்ட மூன்று அடிக்குள்ளான் விட்டம் இருக்கும். ஆனால் அதுக்குள்ள நிறைய நீர் இருக்கின்றது. நாங்கள் சிறுவதாக இருக்கிற காலம் தொடக்கம் இதே இருக்கின்றது. இந்த கிட்டத்தட்ட எங்களுக்கு நூற்றம்பது வருஷமாக இருப்பதாக எங்களுடைய மூதோர்கள் சொன்னார்கள். இதுடைய தண்ணீரை எடுத்து மாட்டை பாவிக்கிறது, மாடுகளை குடிப்பதற்காக தரவையில மேலே இருந்த மாடுகளை குடிப்பதற்காக பயன்படுத்துவார்கள். நன்றி.
அது கொஞ்சம் சவர் தண்ணி அப்படி தானே.
கொஞ்சம் இருந்தாங்க
இப்போ வந்து இந்த இது வந்து வத்தாது ஒரு வேளை மத்துறையில.
அப்படின்னா அறி மற்ற அறியல. உங்களுக்கு இந்த
ஓ
இந்த சிவத்தண்ணி இந்த வீட்டுக்காரர் சவுத்தண்ணி கோயிலில் கொண்டு இருக்கு.
ஆ உடம்பெல்லாம் சவர் சவர் தண்ணி. ஆ ஓகே. ஓ, அதில் ஒரு கோயில் இருக்குது அந்த ரோடுக்கு அங்கால.
ஓ, அது முந்தி பொன்னியின் செல்வனையும் போல பொன்னியின் செல்வன்லையும் அந்த அந்த ஊரில் பேர் இருந்தா ஆக்க வந்து படம் எடுத்தவங்க.
ஓ ஆ ஓகே.
அந்த பிள்ளையார் கோயில், ஆட்டக்கிற பிள்ளையார் கோயில் சொல்லி அந்த இருக்கு. அங்கே நல்ல நீர்.
ஆ, பொன்னியின் செல்வன் படத்துக்கு இல்லாமல் அந்த அங்கே எடுத்ததா?
ஓ
ஓகே ஓகே. ஆ, அது நல்லா தண்ணி கிணறு.
ஓ அந்த அந்த கோயிலுக்குள்ள நல்ல நீ அந்த ரோடு கரையில் உள்ள அவ்வளோ பேரும் அந்த நல்லா எடுக்கிறாள் நீ.
ஓ ஆ ஓகே ஓகே. இந்த த கிணறு வத்தினதா ஒரு அளவும் இல்லை.
நாரியல்ல
இது என்னென்னு தோற்றம் பெற்றாண்டு ஒருத்தருக்குமே தெரியாது, இது வரைக்கும் தெரியலை.
தெரியாது தெரியாது தெரியாது.
இது வந்து என்னென்ன தேவைக்கு மாடு மாட்டுக்கு?
பக்கத்தை மேய்கின்ற மாடுகளுக்கு வாளியால் அள்ளி வைப்பார்கள்.
ஆ ஆ, இதில் ஒரு சின்ன ஒரு தொட்டி ஒன்றும் கட்டியிருக்கீங்களா?
கடைக்கு அதை வைக்க ஊற்றி வைப்பார்கள்.
அதுக்குள்ளே ஊற்றி விட்டு வச்சு விட்றது. ரைட், ஓகே ஓகே, நன்றி ஐயா. ஓகே மக்களே, இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிணத்தை பற்றி பார்க்க போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிலாவர கிணறுன்ற வரலாறு மாதிரி தான் இந்த கிணறும் வந்து இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த தோற்றம் வந்து யாருக்குமே தெரியலை. இங்கே வந்து ஊரில் இருக்கும் இருக்கிற இந்த ஊரில் இருக்கிறார்களை வந்து விசாரிக்க வந்து சொல்லிச்சு நம்ம வந்து நூறு நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக இருக்குது. தங்களுக்கே வந்து வயது முடிஞ்சவர்களுக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கே வந்து கேட்க வந்து தெரியலை. தங்களுக்கு தங்களோட காலத்துக்கும் முன்னுக்கே வந்து இந்த கிணறு இருக்குது என்ன மாதிரியெல்லாம் சொல்லியிருந்துச்சுன்னா இந்த கிணத்தை பற்றி உங்களுக்கு யாருக்காவது வந்து தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் வந்து அறிஞ்சு கொள்கிறோம். இந்த இடம் வந்து எப்படி நாங்கள் வந்து எடுத்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுச்சன்னதி கோயில் ஆரம்பத்துலேயே நான் சொல்லியிருந்தேன். புதுச்சன்னதி கோயில் வந்து ஒரு கோயில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து கமெண்ட் போட்டிருந்தார் வந்து இந்த இதை பற்றியே எடுத்து போட்டு விடுங்க வந்து. அப்போ நாங்களும் வந்து தேடி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி ஒரு மாதிரி எடுத்துட்டோம். ஆனால் வந்து என்ன இங்கே விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற எல்லார்டையும் வந்து நாங்கள் விசாரித்து பார்த்தோம். யாருக்குமே வந்து இது எப்போ தோற்றமேற்றன்னு தெரியலை. முக்காசி பேருக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதா வந்து தெரியவே இல்லை. இது என்னத்துக்கு எல்லாம் பயன்படுத்தினோம்னா வந்து கூடுதலாக வந்து கால்நடைகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த கிணறு வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கணும். மற்றபடி வந்து இந்த கிணத்தை பற்றி யாருக்குமே தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக வந்து இந்த கிணறு இருக்கிறதா வந்து ஒரு சொல்லப்படுது. அச்சு நகரன்ற ஒரு புத்தகம் வந்து இங்கே வெளியிட்டிருக்கணும். அச்சுவேலியில் வந்து அச்சு நகரன்ற ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருக்கணும். அந்த புத்தகத்தில் வந்து சிறு குறிப்புகள் வந்து இந்த கிணத்தை பற்றி இருக்குதுன்ற மாதிரியும் இங்கே வந்து சொல்லிக்கணும். அந்த புத்தகம் வந்து நாங்கள் எங்கேயாவது எடுக்கல வேண்டாம், அந்த புத்தகத்தை எடுத்து வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அதை காட்சிப்படுத்தி விடுறோம். அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களையும் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தி விடுறோம். இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். அதுவரை உறவிடுகின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து இந்த விஷயங்கள் இந்த கிணத்தை பற்றின விஷயம் தெரிஞ்சிருந்தால் வந்து எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.